இன்று காலை கரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் பெங்களூரிலிருந்து இருந்து கோயில் சென்ற ஆமணி பேருந்தும் டிராக்டர் ஒன்று மோதி விபத்தில் பாதிப்புகள் ஏற்பட்டு நான்கு பேர் அதிலே மரணமடைந்திருக்கின்றார்கள் பத்தொன்பது பேர் கரூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் பதிமூன்று பேர் தனியார் மருத்துவமனையில் இப்பொழுது சிகிச்சை பெற்று இருக்கின்றார்கள் ஒருவர் மற்றொரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள் ஒருவர் மதுரைக்கும் ஒருவர் பெங்களூருக்கும் உயர் சிகிச்சைக்காக மேல் சிகிச்சைகளுக்காக பரிந்துரை செய்யப்பட்டு அங்கே அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் பாதிக்கப்பட்ட அனைவருக்குமே தரமான சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களும் நானும் சென்று சட்டமன்ற உறுப்பினர்கள் மேல எல்லா நிறுவனங்களும் சென்று அவர்களை சந்தித்து ஆறுதல் சொல்லி மருத்துவமனை நிர்வாகத்திடம் நல்ல சிகிச்சை தரமான சிகிச்சை விரைந்து வழங்க வேண்டும் என்று எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது அந்த வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசும் நானும் முதலமைச்சரும் துணையாக இருப்பார்கள் என்ற உறுதியை சொல்லியிருக்கிறோம் இன்னும் மேல் சிகிச்சை தேவை என்றாலும் செய்வதற்கு அரசு தயாராக இருக்கிறது என்ற உறுதியும் அரசு சொல்லியிருக்கிறது